இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பங்குனி மாதத்தில் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதினான்கு வரை விருச்சிக ராசி, விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை அன்பர்களுக்கு பல முக்கிய மாற்றங்கள் மற்றும் அனுபவங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஆன்மீக ஆர்வம் மற்றும் நன்மைகள். இந்த மாதத்தில் ஆன்மீக செயல்பாடுகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளில் சிறந்த பலனை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வேலை மற்றும் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியம். எதிர்மறையான எண்ணங்களைத் தவிர்த்து நேர்மறையான அணுகுமுறையை கடைபிடிப்பது சிறந்தது. பேச்சு மற்றும் செயல்களில் நிதானம் அவசியம். இது சிறந்த பலனை அளிக்கும். குடும்ப மற்றும் சொத்து விவகாரங்கள். பங்குனி மாதத்தில் கணவன் மனைவி உறவில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். புறநகர பகுதியில் வாங்கியிருந்த இடத்தில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மேலும் கடன் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பூர்வீக சொத்து தொடர்பான விவகாரங்களில் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். குறிப்பாக தாயாரின் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சகோதரர்களுடன் தொடர்பில் சிறிய செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பிள்ளைகள் மற்றும் கல்வி. இந்த மாதத்தில் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அவர்களின் நட்பு வட்டாரத்தை கண்காணிப்பது முக்கியம். பிள்ளைகளின் பிடிவாதம் குறையக்கூடிய நேரம் இது. எனவே அவர்களுடன் நெருக்கமாக பேசுவது சிறந்தது. வியாபாரம் மற்றும் வேலை. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். பங்குனி மாதத்தில் உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பின் பலனை அனுபவிப்பீர்கள். பரிகாரங்கள் மற்றும் வழிபாடு. பங்குனி மாதத்தில் எலுமிச்சை பழம் தானமாக அளிப்பது, காது கேளாதவர்களுக்கு உதவுவது மற்றும் ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபடுவது சிறந்த பலனை அளிக்கும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பங்குனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப நலன் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நிதானமான செயல்பாடு மூலம் இந்த மாதத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.